வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 600 நாள் ஓடின சீரியல் இப்போது முடிவிட போகிற செய்தியை அந்த சீரியலோட ஹீரோவை உறுதிப்படுத்திருக்காரு. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆகஸ்ட் 1, 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சீரியல் தான் மீனாட்சி பொண்ணுங்க சீரியல். இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக வெற்றி கதாபாத்திரத்தில் ஆரியன் அவர்கள் நடிச்சிட்டு வராரு. 2 வருடங்களாக 600 எபிசோடில் கடந்து ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கிற இந்த சீரியல் தான் இப்போது முடிவுக்கு வரப்போகிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த சீரியல் முடிய போகுதுன்ற தகவலை உறுதிப்படுத்தினது இந்த சீரியலோட ஹீரோ வெற்றியாக நடிக்கிற ஆரியன் அவர்கள் தான். ஒரு ரசிகர் மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் முடிய போகுதா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஆரியன் அவர்கள் ஆமாம், மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் முடிய போகுது அப்படின்ற தகவலையும் கொடுத்துருக்காரு. 600 எபிசோடுகள் ஓடின இந்த சூப்பர் ஹிட் சீரியல் இப்போது முடிய போகிற தகவல் வந்திருக்கு. நீங்கள் இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். இதே போல் ஆரியன் அவர்கள் சமீபத்தில் தான் ஒரு புது ப்ராஜெக்டில் கமிட் ஆனதாக ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அதுவும் ஜோடியாக சபானா அவங்க தான் நடிக்கிற மாதிரியும் ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அது என்ன ப்ராஜெக்ட்னு இப்போ வரைக்கும் ஆரியன் அவர்கள் ரிவீல் பண்ணல. ஆரியன் சபானா ஜோடி திரும்பவும் வரப்போகிறாங்கன்ற ஒரு தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. இதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்டில் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.